உள்ளாவூர் கிராமத்தில் அருள்மிகு அகிலாண்டேஸ்வரி சமேத அகதீஸ்வரர் திருக்கோவிலில் ஆறாம் ஆண்டு பங்குனி உத்திர திருக்கல்யாண வைபவம் மற்றும் தெப்போற்சவ திருவிழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. காஞ்சிபுரம் மாவட்டம் வாலாஜாபாத் ஒன்றியத்துக்கு உட்பட்ட உள்ளாவூர் கிராமத்தில் பிரசித்தி பெற்ற அருள்மிகு அகிலாண்டேஸ்வரி சமேத அகதீஸ்வரர் திருக்கோவிலில் ஆறாம் ஆண்டு பங்குனி உத்திர திருக்கல்யாண வைபவம் மற்றும் தெப்போற்சவ திருவிழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. பங்குனி உத்திர திருக்கல்யாண வைபவம் முன்னிட்டு காலை எட்டு மணி அளவில் அகிலாண்டேஸ்வரி சமேத அகதீஸ்வரருக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் நடைபெற்றது. பின்னர் உற்சவ மூர்த்திகளுக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனைகளும் மதியம் இரண்டு முப்பது மணி அளவில் ஸ்ரீ வரசக்தி விநாயகர் ஆலயத்திலிருந்து மேலதாளங்களுடன் அகிலாண்டேஸ்வரி தாயார் தாய் வீட்டு சீர்வரிசை புறப்பாடு நடைபெற்றது. பின்னர் மாலை அகிலாண்டேஸ்வரி சமேத அகதீஸ்வரருக்கு திருக்கல்யாண வைபவம் அதனைத் தொடர்ந்து மணவிருந்து அண்ட் கல்லூரி நிகழ்ச்சிகள் வெகு விமர்சையாக நடைபெற்றது. மேலும் அம்மையப்பர் திருமண கோலத்தில் ஊஞ்சலில் எழுந்தருளி பக்தர்களுக்கு காட்சி அளித்து தொடர்ந்து அம்மையப்பர் அகிலாண்டேஸ்வரி தாயாருடன் எழுந்தருளி தெப்போற்சவ விழாவானது குளத்தில் ஐந்து சுற்றுகளுடன் வலம் வந்து பக்தர்களுக்கு அருள் பாலித்தார். தெப்போற்சவத்தை தொடர்ந்து வான வேடிக்கைகளும் திருவீதி உலாவும் நடைபெற்றது. இந்நிகழ்வில் உள்ளாவூர் ஊராட்சி மன்ற தலைவர் உஷா தெய்வ சிகாமணி அவர்கள் தலைமையில் துணைத் தலைவர் பாஸ்கரன், ஊராட்சி செயலாளர், வார்டு உறுப்பினர்கள் மற்றும் கோவில் அமைப்பு நிர்வாகிகளுடன் இணைந்து சிறப்பாக நடைபெற்ற விழாவில் சுற்றுவட்டார கிராமங்களைச் சேர்ந்த ஏராளமான பக்தர்கள் பங்கேற்று இறைவனை தரிசித்தனர்.
ஆ அப்படியே இருங்க, அப்படியே இருங்க.